ஷையா. குர்ஆன் பேசுது. ஏ மனிதா, உன்னுடைய தாயின் கற்பறைக்குள்ளிருந்து உன்னை நான் தான் வெளியாக்கினேன். வஜஅல லக்கும் ஸமஅ வல் அப்சார வல் அஃபீதா. செவிப்புலனாக இருக்கையிலும் கண் பார்வை, உள்ளத்தால் சிந்திக்கக்கூடிய சிந்தனை எல்லாத்தையும் நான் தான் மனித உனக்கு தந்திருக்கிறேன். அது மாத்திரமில்ல, தாயின் கற்பறைக்குள் உன்னை வைத்து பாதுகாத்தது நான் தான் மனிதா. உன்னை அங்க வச்சே நான் முடிவு செஞ்சுட்டு உலகத்துக்கு வரும் பொழுது நீ உன்னுடைய ரிசுக்குடைய முடிவை நான் முடிவு செஞ்சுட்ட மனிதா. இந்த வையகத்தில் உலகத்தில் நீ எவ்வளவு காலம் வாழுவா, உண்ட அஜலுடைய முடிவு எப்ப இருக்கிறது, உலகத்தினின் எந்த நிமிடத்தில், எந்த நேரத்தில், என்ன நாளில், என்ன கிழமையில், எந்த வருடத்தில், எந்த மாதத்தில் ஓடரு எவ்விடத்துல பிரியும் என்ற விஷயத்தையும் நான் முடிவு செஞ்சிட்ட மனிதா. ரூஃபியத்தில் அக்லாம் வ ஜஃபத்தி சுஹுஃப் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அல்லாஹ் எழுதின ஏடும் காஞ்சி அந்த பேனா உயர்த்தப்பட்டு விட்டது என்பதாக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க. எல்லாத்தால முடிவு செஞ்சிட்டான். நீ ஓடினாலும் ஓடாவிட்டாலும், நீ ஓடாக தேஞ்சி போனாலும், எப்படித்தான் நீ உலகத்தை சம்பாதிக்க ஆசைப்பட்டாலும், அல்லாஹ் முடிவு செஞ்சதை தவிர ஒரு அணுவளவு கூட உன்னால் எடுக்க முடியாது. அல்லாஹும்ம லா மானிய லிமா அஉதைத் வலா முஅத்திய லிமா மனஅத் வலா யன்ஃபஉ தல் ஜத் மின்கல் ஜத். அல்லாஹ் தடுத்த உன்னால கொடுக்கவும் முடியாது, கொடுத்த உன்னை யாரும் தடுக்கவும் முடியாது. வமா தஸ்குத்து மின் வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா. அல்லாஹ்வோட சக்திக்கு உட்பட்டது. பழுத்த இலை கீழே பூமியை தொட முடியாது. ரப்போட ஹதரத் அல்லாஹ்வோட சக்தியில் இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப அல்லாஹ் சொல்றான், என் மனிதா, அந்த அங்க வச்சு எனக்கு முடிவு செஞ்சதுக்கு பின்னாலதான் உனக்கு ஆலமு துனியா அந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். சும்மா அனுப்ப இல்ல, சும்மா அனுப்ப இல்ல. ஹலகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. மனிதா, இந்த பூமிக்கு வரும் பொழுது உனக்கு எதெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் தந்து அனுப்பிக்கிறேன். எதையும் மிஸ் ஆக்க இல்லை, எதையும் உனக்கு தராம இருக்க இல்லை, எல்லாத்தையும் முடிவு செஞ்சிட்ட மனிதா. ஆனா எதற்குன்னு தெரியுமா உன்னை படைச்சிருக்கிற? வமா ஹலகத்துல் ஜின் வல் இன்ஸ் இல்லா லியஅபுதூன். மனிதா, ஜின் வர்க்கத்தையும் மனித இனத்தையும் நான் படைச்சேன் தெரியுமா? இல்லா லியஅபுதூன், என்னே நீ வணங்குறதுக்காக வேண்டித்தான் மனிதா. கோடான கோடியை சம்பாதிச்சுட்டு வர சொல்ல இல்லை உன்னை நான். மாடான மாடியை கட்டிவிட்டு நீ கபருக்குள்ள வாழ்ந்து செல்ல இல்ல மனிதா உன்னை நான்.
விஐபி கார் வாங்க இல்ல இந்த உலக துனியா. உன்னை அனுப்பினது இல்லாலியஅபுதூன், அல்லாஹ்வை சுஜூத் செய்யறது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக எடுத்து நடக்கிறதுக்கு தான் அனுப்பியிருக்கிறேன். ஆனா இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், அல்லாஹ் குர்ஆன்ல இன்னும் ஒரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், மனிதன் நன்றி கெட்டவன் என்று அல்லாஹ் குர்ஆன் பேசுறான். சுப்ஹானல்லாஹ், நஊது பில்லாஹ். நன்றி கெட்டவன். ஏன் நன்றி கெட்டவன்? உலகத்தை எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறேன், இவனை படைச்ச படைப்புல இவனோட உடல் உறுப்புக்கள்ல எந்த ஒன்றையும் கோணலாக படைக்க இல்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், வயின் தமுத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. ஏ மனிதா, நான் தந்திருக்கக்கூடிய நிஅமத்தை நீ எண்ணி பாருடா, கணக்கெடுத்து பாரு, எவ்வளவு நியமத்தை தந்திருக்கிற மனிதா உனக்கு. சுப்ஹானல்லாஹ். உன்னோட உடல் உறுப்பு எடுத்து பாரு, ஒவ்வொரு எலும்புகளாக பாரு, எத்தனை பேருக்கு கை சொத்தியாக இருக்கிறது. ஆனா உன்னை நான் அப்படி படைக்க இல்லையே மனிதா. சுப்ஹானல்லாஹ். எப்படி படைச்சிருக்கிற உன்னை அழகான தோற்றம் கொடுத்து முகத்தை அழகாக படைத்து உன் உடல் உறுப்புகளை ஆங்காங்கே எதை எங்க வைக்கணுமோ அதை அங்கே வைத்து அழகான முறை உனக்கு படைச்சு உனக்கு தோற்றம் தந்து, மனிதா நீ என்னைய வணங்குன்ற உலகத்துக்கு அனுப்பினா நான் எதெல்லாம் வேணாம் என்று சொல்லி தடுத்திருக்கிறேனோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போறிய மனிதா. மேலான கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறோமா? நன்றி இருக்கிறதா கண்ணியத்துக்குரியவர்களே? நன்றி இருக்கிறதா? அல்லாஹ் சொல்ற வணங்குறதுக்கு தான் படைச்சிருக்கிற மனிதா, வணங்குறோமா? அல்லாஹ் அக்பர் என்று கேட்டா உள்ளம் நடுங்கி பள்ளிக்குள்ள ஆஜராகிறோமா? கண்ணியத்துக்குரியவர்களே, பள்ளி வெறுமையாக இருக்கிறது, மௌலை வந்து காத்துட்டு இருக்கிற முசல்லாவுல யாரும் வர மாட்டீங்க தொழுகிறதுக்கு. எங்க பரக்கத் வரப்போ, எங்க ரஹ்மத் எதிர்பார்க்க இயலும், எங்க ஊரு செழிப்பாகும்? கண்ணியத்துக்குரியவர்களே, எப்பயோ வர வேண்டிய மழை எப்பயோ வருது. இது ரஹ்மத்தா? இது கண்ணியத்துக்குரியவர்களே, இது ரஹ்மத்தா? ரஹ்மத் இல்ல, அதுக்கு ஒப்போசிட்டா பார்க்கும். வர வேண்டிய நேரத்துல ஒண்ணு வரலண்டா, அதை தாண்டி வருதுண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு சைட்டால எங்களை கோபமா இருக்கிறான். நாங்க அந்த உலகத்தை சம்பாதிச்சு கொண்டிருக்க, உலகம் தான் வாழ்க்கை. எப்படி வாழ்ந்தாலும் நாங்க எப்படியாவது தப்பிச்சு ஓடிடலும். இன்னொரு கட்டம் ஒன்று இருக்குது, ஆலமு துனியாவை தாண்டி ஆலமுல் பர்சக் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை. யாரும் தப்பிச்சிடையலாம், எங்க ஓடி ஒளியேலாம். ஐனமா தொக்கோடி யுதிரிக்குமுல் மவுத். மனிதன் எங்க ஓடினாலும் சரிதான், வந்து பிடிச்சே விட்டுருவோம் நாங்க. எங்க ஓடு நீ பரவாயில்ல, எங்க ஓடினாலும் சரியா. ட்ரிங்கோல இருக்கிறவர் ஆஸ்திரேலியால போய் இருக்காரு, மவுத் வராதுண்டு வராம இருக்குமா?
எங்க இருந்தாலும் சரிதான், அதுக்கு முன்னால் அந்த வாழ்க்கையை வாழு மனிதா, எனக்காக வேண்டி வாழு. குர்ஆன் சூரத்துல் முல்க்ல அல்லாஹ் சொல்லுகின்றான், லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. மனிதா, உலகத்துக்கு அனுப்பி போன சோதிச்சு பார்க்கிறேன். அஹ்சனு அமல், நல்ல அமல் செய்றா என்பதாக நான் சோதிச்சு பார்த்து கொண்டிருக்கிறேன். மனிதா, நல்ல அமல் செய்றாயா? நல்ல அமல் செய்றாயா? அப்படி இல்லையா என்னை மறந்து வாழ்றியா? உலகத்தில நினைச்ச மாதிரி வாழ்றியா? ஆட்டம் ஆடி ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறாயா மனிதா? இப்ப அல்லாஹ் சொல்றான், فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. வரும் நெருக்கடி சும்மா லேசான நெருக்கடி இல்ல. சும்மா இருந்த வாகனம் பழுதாயிடும், அழகா ஓடிட்டு இருந்த வாகனம் பழுதாயிடும், மனைவி மக்களுக்கு ஒரு நோய் வந்துடும், நினைச்சு கூடி பாத்துக்க மாட்டாரு, பிசினஸ் லோஸ்ட் ஆயிரும். நல்லா தானே பேசிட்டு இருந்தேன், சரியா தானே போயிட்டு இருந்தேன், எங்க இருந்து வந்துச்சு இந்த பிரச்சனை? மேலான கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க எப்ப அல்லாஹ்வை மறக்கிறோமோ அல்லாஹ்வுடைய சோதனைக்கு நாங்க உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்க அல்லாஹுவை ஒரு சான் நெருங்கி போனால் ஒரு முழம் நெருங்கி வாரானா இல்லையா? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் அதைத்தானே பார்த்து கொண்டிருக்கிறான். மா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அல்லாஹ் ரெண்டு பேரை போட்டு தான் இருக்கிறான், எல்லாத்தையும் அல்லாஹ் எழுதி கொண்டு தான் இருக்கிறான். நாங்க பிறந்தத்திலிருந்து பருவ வயது அடைஞ்சத்திலிருந்து நாங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் தீமைகளையும் எழுதி கொண்டுதான் இருக்கிறாங்க. யார் பார்த்து கொண்டிருக்கிறான்? நான் நினைச்ச மாதிரி ஆட்டம் ஆடலாமே, நினைச்ச மாதிரி தெரியலாமே, என்னை யாரு கேட்க இயலாது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாத்தையும் எழுதி கொண்டிருக்கிறாங்க. சலஃபு சாலிஹின்கள் ஒருத்தர் ஒரு மைதானத்துக்கு அருமையால போய் கொண்டிருக்கிறார். அருகாமையால் எல்லாரும் விளையாடி கொண்டிருக்கிறாங்க, பிள்ளைகள் எல்லோரும். ஒரு சின்ன பிள்ளை உண்டு, சின்ன பையன் உண்டு, கவலையாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். கேட்டாரு அந்த வயது போன அந்த சலஃபு சாலிஹின்ல ஒருத்தர், சாலிகான ஒரு மனிதர், தக்வா உள்ள ஒரு மனிதர் கேட்கிறாரு, ஏனப்பா நீங்க மட்டும் விளையாடாம இவ்வளவு கவலையோட சோகத்தோட இருக்கிறீங்களே, விளையாட்டு பொருட்களை நான் வாங்கி தரட்டுமா? அந்த புள்ள கேட்டுச்சு, இந்த உலகத்துக்கு நாங்க அனுப்பப்பட்டு விளையாடுவதற்காக வேண்டியா? சுபஹானல்லாஹ், எப்படியான ஒரு வார்த்தை! அந்த பிஞ்சு மனசுல எப்படியான ஒரு அல்லாஹ்வுடைய பயம்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றானே, நாளை கியாமத்துடைய நாளையில நரகத்தில் அல்லாஹ் சின்ன சின்ன கொல்லிகளாக அல்லாஹ் எங்களை ஆக்கி விடுவானோ நான் பயப்படுகின்றேன் என்பதாக சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ். ஒரு சின்ன ஒரு புள்ள. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அந்த பயம் எங்கள் உள்ளத்துல வருதா? எல்லாத்தையும் விட்டுக்கொண்டே போறோம். நன்மையான விஷயமா அதுல ஆசை ஆர்வம் வருது இல்லை. ஏன்? கசுவத்துல் கல்ப் என்று சொல்லக்கூடிய உள்ளம் இறுகிவிட்டது. கண்ணியத்துக்குரியவர்களை, பாவத்தால் உள்ளம் இறுகி என்னோட பாவ சிந்தனை மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. நல்ல விஷயத்த சொன்னா கேட்க இயலாது காதால. என்ன வந்து பேசிக்கொண்டிருக்கிறான், போக மாட்டானா? எப்ப பார்த்தாலும் எங்கட ஊட்டத்தானே எல்லாரும் வாரு, எப்ப பார்த்தாலும் எங்கட ஊட்ட மட்டும்தான் கஸ்து வாரு, இந்த அமிசாப்புக்கு எங்களை விட்ட வேற யாரும் இல்லையா? மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, நல்ல விஷயத்தை கேட்கறதுக்கு உள்ள இடம் கொடுக்காது. ஏன்? கசுவத்துல் கல்ப், உள்ள பாவத்தால் இறுகிவிட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, நன்மையை சொன்ன ஏறாது, நன்மையான காரியங்கள் ஆசை ஆர்வம் வராது. உலகம்டா இப்பயும் ரெடி, எப்பயும் ரெடி. உலகத்தை சம்பாதிக்கணும்னு ஆசை ஆர்வம், எப்பவும் நான் ரெடியாக இருக்கிறேன், தயாராக இருக்கிறேன். உலகம் முடிவு செய்யப்பட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்தை அல்லாஹ் முடிவு செஞ்சு விட்டான். எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எங்களை உலகம் எங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். சஹாபாக்கள் சொல்லுவாங்க, உலகம் எங்களுக்காக வேண்டி படைச்சிட்டு, இன்னமா ஹிமமுடல் ஆகரா. ஆனா எங்களோட நோக்கம், எங்களோட மக்சத், எங்களை எல்லாமே ஆகரா தான் எங்களோட நோக்கம் சொல்லுவாங்க சஹாபாக்கள். சுபஹானல்லாஹ். ரிஸ்க் அல்லாஹ் முடிவு செஞ்சுட்டான். நாங்க ஓடினாலும் ஓட விட்டாலும் அல்லாஹ் என்னோட காலடி தரத்தான் போகின்றான். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் தான். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்களுக்கு இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க இமாம் மாலிக்குடைய ஒரு மாணவனாக இருக்கிறார். பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இமாம் மாலிக் சொல்றாங்க, இமாம் ஷாஃபியை பார்த்து, நாங்க முயற்சி செஞ்சாலும் உலகத்துல முயற்சி செய்யாவிட்டாலும் அல்லாஹ் நாடினது, அல்லாஹ் கலா கதிர்ல முடிவு செஞ்சது வந்தே தீரும் என்று இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹ் சொல்றாங்க. இமாம் ஷாஃபி சொன்னாங்க, அது எப்படி முயற்சி செஞ்சா தானே எதுவும் கிடைக்கும், எப்படி கிடைக்க போதும், ஏதோ ஒரு முயற்சி ஒன்று இருக்கணுமே. அப்படி பேசிக்கொண்டு இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவங்க யோசிக்கிறாங்க, எப்படிதான் அந்த உஸ்தாதுக்கு நான் இதை வழங்கப்படுத்துவேன் அவனு பாதையால போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு வயது போன ஒரு மூதாட்டி ஒன்று போய் கொண்டிருக்கிறாங்க. அந்த பாதையால ஒரு பொதியை சுமந்து கொண்டு கஷ்டத்தோட போறாங்க, கஷ்டப்பட்டு கொண்டு. அந்த பொதியை இவர் சுமக்கிறார், தாங்கண்டு சுமந்து கொண்டே போறார்.
போயிட்டு அந்த வயது போன அந்த மூதாட்டியுடைய வீட்டில் இறக்கி வைக்கிறார். வச்சதுக்கு பின்னால் அந்த மூதாட்டி சில உணவுப் பொருட்களை கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் நீ சாப்பிடு என்று கொடுக்குறாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஓடோடி உஸ்தாதிடம் வந்து சொன்னாங்க, உஸ்தாதே, இப்படியான ஒரு மூதாட்டி நடந்து போய் கொண்டிருந்தாங்க, நான் சின்ன ஒரு உதவிதான் செய்தேன் அந்த மூதாட்டிக்கு, அதை தூக்கி கொண்டு போயிட்டு அவர் இடத்துல கொடுத்தேன், அவங்க எனக்கு இந்த சாப்பாட்டு பொருட்கள் தந்திருக்கிறாங்க. சாப்பாடு பாருங்க, சின்ன ஒரு முயற்சி தான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் இல்லையா? உஸ்தாதே நீங்க இதை சாப்பிடுங்கன்னு கொடுத்தார் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, நான் எந்த ஒரு முயற்சியும் செய்யல வாப்பா, சும்மா தான் இருந்து கொண்டிருக்கிறேன், சாப்பாடு என் கைக்கு வந்திக்குதா இல்லையா? இதுதான் அல்லாஹ் முடிவு செஞ்சது, நிச்சயமாக சத்தியமாக வந்தே தீரும். கண்ணியத்துக்குரியவர்களே, அதுல தரத்துது இருக்கக்கூடாது. உள்ளத்துல கிடைக்குமா கிடைக்காதா நாங்க அப்படித்தான் நினைக்கிறது. வலா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, குர்ஆன் சொல்லுது, என் மனிதா நீ நிறையாசாகி விடாதே, கிடைக்குமா கிடைக்காதா, கேட்டா தருவானா தரமாட்டானா. இன்னைக்கு நாங்க அப்படித்தான் நினைச்சு கொண்டிருக்கிறோம். கிடைக்குமா கிடைக்காதா, அல்லாட கேட்கத்தான் வேணும். கேட்போமே கேட்போமே, டைம் இருக்குத்தானே. முதலாவது அவன்கிட்ட போய் கேட்டு பார்ப்போமே தாரானா இல்லையா. வைதா சால்ட ஃபஸ்அலில்லா, ஹதீஸ் குதிசியில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது கண்ணியத்துக்குரியவர்களே. வைதா சால்ட ஃபஸ்அலில்லா, நீங்க கேட்கணுமா? அல்லாஹ் சொல்லுங்க, நான் ஹதீஸ் குதிசியில நீங்க எனக்கிட்ட கேளு மனிதா. நாங்க யார்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? நாங்க உலகத்துக்கு வரல, எதையும் கொண்டு வரல கண்ணியத்துக்குரியவர்கள். குல்லுக்கும் ஆரின் குல்லுக்கும் ஜாயுன், பசித்தவனாக வந்தாய், ஆடை இல்லாம வந்தா மனிதா, ஒன்றுமே விளப்பம் இல்லாம வந்தா மனிதா, உனக்கு எல்லாத்தையும் நான் தானே வாப்பா தந்து, இப்ப என்ன நீ மகுலுக்கிட்ட போய் கேட்கிறா? அந்த மகுலுக்க படைச்ச ஹாலிக் நான் தானே மனிதா, என்கிட்ட வாரியானி உலகத்துக்காக வேண்டி ஓடுறா. எப்பயாவது உன்னை நீ சீர்திருக்கிறாய மனிதா? கண்ணியத்துக்குரிய பெரியவர்கள் சகோதரர்களே, நல்ல அமல்கள்ல முக்கியமான ஒரு அமல் தான் தொழுகையா இருக்கிறது. தொழுகை இல்லைன்னா வேற ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஜீரோ தான். இன்றைக்கு பாருங்க தொழுகையோட ஹாலாத்த. சிலவங்க நாங்க தொழுகின்றோம், சிலவங்க தொழாமல் இருக்குகின்றோம். எத்தனை பயான்களை கேட்டு விட்டோம், எத்தனை பயான்கள்ல இருந்து எத்தனை விஷயங்களை பேசுகின்றோம் கண்ணியத்துக்குரியவர்களே. ஆனால் உள்ளத்துல ஆசை ஆர்வம் இல்லை பாருங்க. சுபஹானல்லாஹ். தொழுகையில சூரத்துல் ஃபாத்தியாவுடைய ஹாலத்தை எடுத்து பாருங்க. நீ நானும் நீங்கள் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம், ஒரு காரி குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு மேதை, குர்ஆன்ல மிகப்பெரிய ஒரு முஃபஸ்ஸிராக, குர்ஆன்ல தேர்ச்சி பெற்றவராக பெரிய ஒரு காரி ஒன்று வாரார்.
அவர் சந்திக்கக்கூடிய நேரத்துல சொன்னாரு, என்னுடைய ஃபாத்திஹாவலான் இந்தியாவில போய் திருத்திருக்கிறேன். சுபஹானல்லாஹ். என்னக்கு நாங்க ஓதுறோம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இந்த ஃபாத்திஹாவை குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு காரி எங்க போய் திருத்திருக்கிறாங்க? இந்தியாவுல மிகப்பெரிய ஒரு உஸ்தாதிட்ட போய் திருத்திருக்கிறார். சுபஹானல்லாஹ். இன்றைக்கு நானும் நீங்களும் சூரத்துல் ஃபாத்திஹாவை எங்க திருத்தோரும்? எங்க இருந்தா திருத்தேலும்? அல்ஹம்துக்கு அல்ஹம்துன்னு பாவிச்சான். ஹலக்கண்டா படைத்தான், ஹலக்கண்டா மொட்டை அடிச்சான். எப்படி அர்த்தம் மாறுது? மேலான கண்ணியத்துக்குரிய பெரியவர்கள் சகோதரி, கொஞ்சம் உள்ளத்தோட செஞ்சுட்டு பாருங்க. உலகம் ஒரு நாள் எங்களை விட்டு பிரிஞ்சிடும், அல்லது உலகத்தை விட்டு நாங்க பிரிஞ்சு சின்ன பின்னமாக போய்த்திருவோம், அல்லது உலகம் எங்களையும் கூட்டிட்டு அப்படியே அழிஞ்சு சின்ன பின்னமாக போய்த்திருவோம். கண்ணியத்துக்குரியவர்கள், உலகத்துல வாழ வர இல்லை. அத்துனியா மஸ்ராத்துல் ஆஹிரா, உலகம் தரப்பட்டது நீ ஆஹிராவுக்காக வேண்டி நீ தயார் செய்து விட்டு வா மனிதான். மேலான கண்ணியத்துக்குரிய உலகத்துடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். வல் அசுர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். அல்லாஹ் நிச்சயமாக சொல்லுகின்றான், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலிருந்து கொண்டிருக்கிறான். நஷ்டம் ஆகப்பெரிய கை சேதம். கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லாமே சக்கராத்துல விளங்கும், இப்ப விளங்காது. எவ்வளவுதான் சொன்னாலும் ஏறாது. ஏன்னா உலகத்துல ஆசை ஆர்வம் உள்ளத்துல இருக்குது, ஆகர இறங்காது, உலகம் மட்டும்தான் இறங்கும். உலகத்தை பேசி பாருங்க, அப்படியே வாய ஆவிட்டு கேட்டுட்டே இருப்பான் மனிதன். அப்படியே இருக்குதுன்னு இந்த வழியால போனா சம்பாதிக்கலாம், இவ்வளவு சம்பாதிக்கலுமே. ஆனா ஆகரா பேசி பாருங்க, கொஞ்சம் எரிமத்தை டீ ஒன்று அடிச்சுட்டு வாரேன், டைம் இல்லை, கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன், கொஞ்சம் வேலை ஒன்று இருக்குது. மேலான கண்ணியத்துக்குரிய கணவன்களே சகோதரர்களே, ஆலமுல் பர்சக் என்று சொல்லக்கூடிய கபருடைய வாழ்க்கை அடுத்த கட்டம். நாங்க விரும்பினாலும் விரும்பாட்டி நிச்சயமாக ஒரு நாள் மௌத்தாகியாக வேண்டும். பேசக்கூடிய நானும் தான் கண்ணியத்துக்குரியவர்கள், ஒரு நாள் மௌத்தாகித்தான் ஆகும், யாரும் இருக்க முடியாது. மௌத் வரக்கூடிய நேரம், சக்கராத்துடைய நேரம், அந்த கர்கராவுடைய நேரம்.